நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்களுக்கு புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா புரிவது சிரமமாக இருக்கும். ஏன்னா கைரேகை என்பது நம்ம உடம்போடு ஒட்டி நம்மளுடைய கர்ம பலன்படி, நம்மளுடைய முன்னோர்களின் செயலின்படி தான் கையில ரேகைகள் உற்பத்தி ஆகின்றன. நம்ம பிறக்கும் போதே நம்ம கூட இருப்பது நம்ம கைரேகை தான். இதில் நிறைய உண்மைகள் மறைந்து இருக்கின்றன. அந்த ரேகைகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம ஆயிலை குறிக்கக்கூடிய ஆயில் ரேகையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஆயுள் ரேகை, அதாவது இதுதான் இந்த சுக்கரமேட்டை சுத்தி வர்றதுதான் ஆயுள் ரேகை. இந்த கையில் பலன் காணும் பகுதி முப்பத்தி எட்டில் முப்பத்தி எட்டு இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி எட்டுல இன்னைக்கு முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது அதாவது பலன் காணும் பகுதி முப்பத்தி ஒன்பது. ஆயுள் ரேகை, இந்த ரேகை தான் ஆயுள் ரேகை. இது ஆயிலை மட்டும் குறிப்பதல்ல. பெயர் தனலட்சுமி, வீட்டில் தனமில்லை. அதாவது ஒருவருடைய செயலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது ஓரளவு தான் இந்த ஆயிலை குறிக்கக்கூடியது. இதனுடைய ரேகையே வீரிய ரேகை, சக்தி ரேகைன்னு சொல்லணும். இந்த ரேகையை உடலில் எவ்வளவு சக்தி இருக்கு, ஒரு சின்ன ரேகையா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, இவ்வளவு தூரம் தான் வரும். அவர் வந்து எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் வாழ்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த ரேகையை கண்டு நீங்கள் அஞ்சப்பட வேண்டியதில்லை. இந்த ரேகை வீரியம், சக்தி, அதிர்ஷ்டம், வாய்ப்பு உங்கள் கர்ம பலன்படி தான் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரேகையை வச்சு நிறைய விஷயம் நம்ம கத்துக்கலாம். அதாவது வாழ்க்கையில இவர் எதற்காக வேண்டி இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார், என்ன செய்ய போகிறார், முதல்ல வீரியம் எவ்வளவு, சக்தி எவ்வளவு இருக்கும், உடல் பலமா அறிவை பலத்தை கொண்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாராங்கிறத வச்சு நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அதிர்ஷ்டம் உண்டா இல்லையா. இப்ப இந்த ரேகையிலிருந்து மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வருது சார். இந்த ரேகையில மேல் எழும்பக்கூடிய கிளைகள் வருது. எத்தனை ரேகை வருகிறதோ அத்தனை அதிர்ஷ்டம் உண்டு. அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்திற்காக நீ பிறந்திருக்கிறார்களா இல்லையா என்பதை கண்டுபிடிச்சிடலாம். இந்த அதிர்ஷ்ட ரேகை ஏதாவது ஒரு மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க. இப்ப இதுல இருந்து குருமேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க, வெற்றி, அதிகார பதவியை குறிக்கக்கூடியது இந்த அதிர்ஷ்ட ரேகை. அதற்காக வேண்டிதான் அவர் பிறந்திருக்காரு. அதே மாதிரி இந்த ரேகை ஏதாவது ஒரு மேட்டுக்கு போச்சுன்னா அந்த மேட்டினுடைய பலனை முழுமையாக கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது வந்து அதிர்ஷ்ட ரேகைன்னு சொல்லுவோம். இந்த ஆயுள் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய கிளை ஏற்படுவது அதிர்ஷ்ட ரேகை. இந்த அதிர்ஷ்ட ரேகை தான் வாழ்வில் உயர்வை உறுதி செய்யக்கூடியது. வாய்ப்பு, முதல்ல ஒரு மனுஷனுக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது இந்த ஆயுள் ரேகையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். உடம்புல சக்தி இருக்குமா இருக்காதா இந்த ஆயுள் ரேகையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். உடல் பலமா அறிவு பலத்தை கொண்டு வாழ்க்கையில முன்னுக்கு வருவாரா கண்டுபிடிச்சிடலாம். எத்தனை எத்தனை வாய்ப்பு இவர் வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு எத்தனை வாய்ப்பு கிடைக்குதுங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஆக மொத்தம் இவருடைய வாழ்க்கை எவ்வாறு நகரும், சுக ஜீவனமா கஷ்ட ஜீவனமா, வியாதி வருமா வியாதி வராதா, வாய்ப்பு கிடைக்குமா, அவர் வாழ்க்கையில முன்னுக்கு வருவாரா இல்ல அப்படியே தான் இருப்பாராங்கிறதுக்கு இந்த ஆயுள் ரேகை வெட்டு துண்டு இல்லாம மிக சிறப்பா இருந்ததுன்னா ஒரு வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ ஆயுள் ரேகை வருது சார். இந்த ஆயுள் ரேகையில இப்படி கிராசிங் வெட்டு வருதுன்னு வச்சுங்க, அந்த வயதில் உங்களுக்கு விபத்து இல்லைன்னா வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எந்த வயசுன்னு நீங்க கணக்கு பண்ணி இந்த ஆயுள் ரேகையில இந்த மாதிரி கிராசிங் வரும்போது விபத்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு, இல்லைன்னா வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த இந்த ரேகையில ஒரு தீவு வருது சார். அந்த தீவு வரும்போது வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி விடுபட்டு இருக்கு சார். இந்த ரேகை இப்படி விடுபட்டு இருக்கு. எந்த வயதில் விடுபட்டு இருக்கிறதோ அந்த வயதில் வியாதி வந்து சரியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இந்த ரேகையில இருந்து எந்த மேட்டுக்கு போகுதோ அந்த மேட்டினுடைய அதிர்ஷ்டங்கள் அதிகமாகும். இப்போ குரு மேட்டுக்கு போகுதுன்னா அதிகாரம் உள்ள பதவி எந்த வயசுல கிடைக்கும், எந்த வயசுல இருந்து அந்த ரேகை போகுதோ அந்த வயசுல கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல இருந்து ஒரு ரேகை ஆரம்பிச்சு நேரா இப்படி விதி ரேகையா போகுது. அப்ப அவருக்கு பர்மனண்டான உத்தியோகம் கிடைக்கும். எந்த வயசுல அந்த கிளை ஆரம்பிக்குதோ அந்த வயசுல பர்மனண்டான உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அரசு உத்தியோகம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரேகையை வச்சு நிறைய விஷயம் சொல்லலாம். முதல்ல எடுத்த உடனே நம்ம கையை பார்க்கறது முதல்ல இந்த ரேகை தான். உடம்புல சக்தி எவ்வளவு இருக்கு, எவ்வளவு நாள் உயிரோட இருப்பார் அப்படிங்கிறத சஜஷன் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். ஒண்ணு, அவர் எதற்காக வேண்டி இந்த பூவுலகில பிறந்திருக்கிறார், என்ன செய்ய போறார் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிடலாம். ஏதாவது ஒரு மேட்டுக்கு போச்சுன்னா அந்த மேட்டோட பலன் அதிகப்படும். அதாவது அதிகார பதவி கிடைக்குமா, இல்ல அவர் கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாரா, இல்ல புகழ் கிடைக்குமா, வெற்றியோடு வாழ்வாரா, உடல் பலத்தோடு வாழ்வாரா, இல்ல மன பலத்தோட வாழ்வாரா அப்படிங்கிறத இந்த ரேகையை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். வாழ்க்கையில் எவ்வளவு நாள் இந்த உலகத்துல வந்திருக்காரு, இந்த அவங்களுடைய கர்மா செயல்கள், கர்மானா செயல்கள்னு சொல்லியிருக்கேன், அவருடைய முன்னோர்களின் விலை வினை பயன்படி இன்னாருடைய வயிற்றில் பிறக்க வேண்டும் அப்படிங்கிறத பிறந்திருக்கிறார். அந்த அவர்கள் செய்த புண்ணியத்தின் பலன் இந்த ரேகையில தெரியும். ஒரு மனிதன் செய்த அவன் செய்த, அவர்கள் முன்னோர்கள் செய்த இரத்த சொந்தத்தின் மூலமாக எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்காங்கிறத நம்ம செஞ்சு கண்டுபிடிச்சிடலாம். அந்த ரேகையிலிருந்து புண்ணியம் பண்ணா கொடுத்து வைக்க வாய்ப்பு கிடைச்சாதான் நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு வரும். நிறைய பேருக்கு அறிவாளியா இருப்பாங்க, புத்திசாலியா இருப்பாங்க, படிச்சு நல்ல ஒரு நிலையில இருப்பாங்க. ஆனாலும் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கும். அவங்க கையில வந்து வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மியா இருக்கும். அதிர்ஷ்ட ரேகை உற்பத்தி ஆகியிருக்காது, அந்த வாய்ப்பு வராது. வாய்ப்பு வராம நிறைய பேர் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. இப்ப நான் மட்டும் இந்த வேலையில இருந்தா எப்படியெல்லாம் செஞ்சிருப்பேன் அப்படிம்பாங்க. சிஎம்மா நான் இருந்தால், அதாவது பிஎம்மா நான் இருந்தால், எம்எல்ஏவா இருந்தால், நான் ஒரு அரசு அதிகாரியாக இருந்தால், நான் வந்து ஒரு தாசில்தாராக இருந்தால், நான் ஒரு கலெக்டராக இருந்தால், நான் என்னென்னலாம் செஞ்சிருப்பேன் மக்களுக்கு அப்படின்னு எண்ணம் இருக்கும், அறிவு இருக்கும். அவர்களுக்கு அந்த போதிய வாய்ப்பு கிடைக்காது. அந்த வாய்ப்பு வந்து இந்த ஆயில் ரேகையில மேல் எழும்பக்கூடிய வயது எத்தனை கிளைகள் வருகிறதோ அப்பதான் வாய்ப்பு வரும். இந்த கை நல்லா சுத்தமா இருந்து, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கை நல்ல கையா இருக்கணும். நல்ல கைனா எப்படி, கரடு முரடு இல்லாம மென்மையாக ஒரு ரோசின் இதழ் போல இருப்பதுதான் முதல் தரமான கை. ரப்பர் பந்து மாதிரி அழுத்தணும்னு அழுந்தக்கூடிய ஒரு நல்ல கை இரண்டாம் தரமான கை, ஒரு மீடியமா. மூன்றாம் தரமான கை கருமையும் சிவப்பும் கருப்பும் கலந்த கை. நாலாம் தரமான கை ஃபுல்லா கருப்பாகவே இருக்கும். அவங்க வாழ்க்கையில முளம் ஏறுனா ஜா ஜான் ஏறுனா முளம் சறுக்கும், அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கையை பார்த்துட்டு அந்த கையினுடைய அடிப்படையில் மேடுகளை பார்க்க வேண்டும். ஒரு சில பேர் கை கருப்பாகவே இருக்கு சார், இருந்துட்டு போட்டோம், அவங்களுடைய கர்ம பலன் அதான். அப்போ அந்த மேடுகளை பார்க்கணும். எந்த மேடு நல்லா இருக்கோ அந்த மேட்டோட அதை ஆசை அதிகமாகும். மற்றபடி ரேகைகளை வச்சு அவர் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போயிட்டே இருக்கணும். நமக்கு கிடைச்சது இவ்வளவுதான், நமக்கு வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதா, கை எப்படி இருக்குன்னு முதல்ல கையினுடைய அமைப்பு பார்க்கணும், ஆயில் ரேகையை பார்க்கணும். நமக்கு இந்த உலகத்துக்கு வந்த வாய்ப்பு என்ன, என்ன வாய்ப்புக்காண்டி நம்ம வந்திருக்கோம், என்ன வாய்ப்பை பயன்படுத்தி எவ்வளவு நாள் நம்ம உலகத்துல வாழலாங்கிறத நம்ம அந்த ரேகையை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். உங்க உங்க கையினுடைய ஆயில் ரேகையை பாருங்க. உங்களுக்கு எவ்வளவு நாள் இந்த உலகத்தில் வாழுவதற்கு வாய்ப்பு உண்டுங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சிடலாம். ஒண்ணு. ரெண்டாவது, எந்த வயசுக்கு ஒரு ஒரு சில பேருக்கு ஆயில் ரேகை பாதி தான் வருது சார். இந்த பாதி வயசு, அதாவது இது எழுபதுன்னு கணக்கு பண்ணா முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் தான் இவருக்கு பலம், உடம்புல முழு பலம் இருக்கும். அதுக்கப்புறம் பலம் குறையும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ரேகையில ஏதாவது கிராசிங், வெட்டு, துண்டு, தீவு இந்த மாதிரி இருந்ததுன்னா வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு அந்த வயசுல. அதை நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்த ரேகையில ஏதாவது விடுபட்டு இருக்குது, அந்த மாதிரி வியாதி வர்றதுக்கு ஏணி மாதிரி இருக்குது, ஜல்லடை மாதிரி இருக்குன்னா உடல்ல அடிக்கடி பிணி வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். நம்ம கர்மாவின் படி இந்த உலகத்துக்கு எதுக்கு வந்திருக்கோம்னு இந்த ரேகையை பார்த்தோன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். என்ன செய்ய முடியும், வாழ்வையில வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டா, வீரியம் உண்டா, அதாவது அதனுடைய நம்ம வாழ்க்கையினுடைய செயல், நம்ம வாழ்க்கையினுடைய சக்தி, நம்ம வாழ்க்கையினுடைய வாய்ப்பு, இந்த ஆயில் ரேகையை பார்த்தோம்னா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம எதற்காக வேண்டி இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், எவ்வளவு நாள் உடல் பலத்தோட வாழ்வோமா, மனபலத்தோடு வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியுமா, அந்த வாய்ப்பு இருக்குதா, எந்த நிலைமைக்கு, அதாவது ஒரு அதிகாரமுள்ள பதவி கிடைக்குமா, இல்லை கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, இல்லை புகழ் கிடைக்குமா, எந்த வயசுல புகழ் கிடைக்கும், இல்லை வியாபாரம் செய்வோமா அப்படிங்கிறத இந்த ரேகையை வைத்து மேடுகளை வச்சு ஏதாவது ஒன்று தான் போகும், எல்லாம் போகாது. மிச்சப்படி சிலும்பல்கள் இருக்கும். அந்த ஒரு ரேகை வரும்போது மேலெழும்பக்கூடிய கிளைகள் வரும் வயதில் இவருக்கு நன்மை நடைபெறும். எந்த வயதில் மேலெழும்பக்கூடிய கிளை வருதோ அந்த வயதில் நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு. இந்த ரேகையை பாருங்க, ஆயில் ரேகையை பார்த்துட்டு உடல் வீரியமா இருக்கா, பலமா இருக்கா. ஒரு மூட்டை தூக்குறதுக்கும் ஒரு எழுதுறதுக்கும் பலம் வேறுபடும். மூட்டை தூக்குறதுக்கு உடல் பலம் தேவை, எழுதுவதற்கு அறிவு பலம், புத்தி, அதாவது நல்ல கூர்மையா இருந்ததுன்னா போதும், அவங்க எழுதி நல்ல ஒரு எழுத்துத்துறையில நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இந்த ரேகை தான் சுக்கிர மேடு நல்லா இருந்து செவ்வாய் ரேகையும் இருந்து இந்த ஆயில் ரேகையும் இருந்தா உடல் பலம் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல திறமையானவர்களாக இருந்து வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். அதுல இந்த அதிர்ஷ்ட ரேகையும் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, கொடுத்து வைத்தவர்கள், வாழ்வில் நன்றாக சிறப்பாக வாழ கொடுத்து வைத்தவர்கள், வாய்ப்பு கிடைத்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். இப்ப ஆயில் ரேகை பத்தி நிறைய விஷயம் நம்ம கத்துக்கிட்டோம். உங்களுக்கு ஏதாவது இதுல டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு இந்த நம்பர் கொடுத்துருக்கேன், அதுல கால் பண்ணுங்க. என்னுடைய லிங்க் இருக்கு, அந்த லிங்க்ல போய் பாருங்க, நிறைய விஷயம் நீங்க கத்துக்கலாம். ஏதாவது உண்மையான கருத்துக்கள், நான் மற்றவங்க பொய் சொல்றாங்கன்னு சொல்ல, அவங்களுடைய அது செயல்பாடு. நான் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம ஜாதகம், கைரேகை எல்லாமே நம்ம பார்க்குறோம். அதுல வாழ்க்கையில் ஒரு மனிதன் எவ்வாறு இருப்பார் என்பது ஆயில் ரேகை, சக்தி ரேகை, வாய்ப்பு ரேகை. இந்த ரேகை வந்து ஆயில், சக்தி, வாய்ப்பு, இதெல்லாம் மனிதன் எவ்வளவு நாள் வாழுவான், எப்படி வாழுவான், அவனுடைய வீரியம் எவ்வளவு, அவனுடைய சக்தி எவ்வளவு, எதற்காக வேண்டி இந்த பூ பூமியில வந்திருக்கான், அவனுடைய கர்ம பலன்படிதான் இந்த ஆயில் ரேகை ஓடுகிறது, கையில வந்து வருது. எவ்வளவு நாள் நல்லா இருக்க போறாரா, இல்ல கஷ்டமா இருக்க போறாரா, சந்தோஷமா இருப்பாரா, துக்கமா இருப்பாரா, வியாதி வருமா வராதா, இத்தனையும் இந்த ரேகையிலிருந்து கண்டுபிடித்து கண்டுபிடித்து வாழ்க்கையை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.